வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இல்லை, நலிந்த ஜயதிஸ்ஸ. சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி. 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் இதுவரை 220 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தில் முன்மொழியப்பட்டபடி சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கீழ்காணும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் 2025 ஜூலை 1ஆம் திகதி முதல் டிசம்பர் 31ஆம் திகதி வரையிலான காலப்பகுதிக்குள் திறக்கப்படும் நிலையான வைப்புகளுக்கு குறித்த திட்டம் அமுல்படுத்தப்படும். நிலையான வைப்பு காலம் 12 மாதங்கள் ஆவதுடன் உயர்ந்தபட்ச வைப்பு பெறுமதி 1 மில்லியன் ரூபாய்களாகும். சராசரி நிறையிடப்பட்ட நிலையான வைப்பு வட்டி வீதத்திற்கு மேலதிகமாக வருடாந்த வட்டி வீதம் 3% சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது குறித்த வங்கியால் வெளியிடப்படும் நிலையான வைப்பு வட்டி வீதத்துடன் 3% சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது இரண்டில் அதிகமுள்ள வட்டி வீதத்தை செலுத்துதல். ஒட்டுமொத்த நிகழ்ச்சி திட்டத்திற்கு வட்டி சலுகையை செலுத்துவதற்காக 30 பில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, நுவரெலியா, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் 2.5 மாதங்களுக்கு போதுமான அளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் இராணுவ மற்றும் அணுசக்தி நிலையங்களுக்கு இஸ்ரேல் ஏற்படுத்திய சேதங்களை காட்டும் வகையிலான செயற்கைக்கோள் படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டு நாடுகளும் தொடர்ந்து 5வது நாளாக இன்று மோதல்களில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஈரானிய இராணுவ தளபதிகளில் ஒருவரான அலி சட்மானியை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் ஈரான் மீதான தாக்குதலில் இதுவரை 220 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.